Omkar Jyothi நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம சொல்லியிருந்தோம் கொலு ஸ்பெஷல் ஓம்கார் ஜோதி கொண்டாட்டமாக இங்கே போயின்னு இருக்கு. அதில் முதல் பதிவாக நம்மளுக்கு ஒரு வீடியோ ரிசீவ் ஆயிருக்கு. யார் அப்படின்னா கீதா பரமசிவம் அப்படிங்கிறவா பொள்ளாச்சியிலேருந்து எடுத்து அனுப்பியிருக்கா. ரொம்ப அழகாக அதை டெஸ்கிரைப் பண்ணி அனுப்பியிருக்கா. என்னென்ன விதமான தீம்ஸ் எல்லாம் அதில் வச்சுருக்கா, என்னென்ன குழுக்களாக அதை வச்சுருக்கா அப்படின்னு சின்ன படிகளாக தான் வச்சுருக்கா. ஆனால் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கா. இப்போது அவளுடைய அந்த நம்ம வீட்டு கொலு முதல் முறையாக நமது ஓம்கார் ஜோதி சேனலில் நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
இது நம்பாத்து கொலு. நம்பா பொள்ளாச்சியில் இருக்கு. கொலு படியில் நடுவில் வந்து கலசம் இருக்கு. மேல் படியில் மரப்பாச்சி பொம்மைகள்லாம் ஒரு பக்கமாக இருக்கு. மேல் படியில் அந்த மரப்பாச்சி பொம்மைகளில் ராமர் செட் இருக்கு. ராமர், லக்ஷ்மணர், சீதை, அனுமார். பக்கத்தில் நவகிரக நாயகிகள். அதுக்கப்புறம் திருப்பதி பெருமாள், வைரமுடி பெருமாள், அதெல்லாம் அது பக்கத்தில் இருக்குது. அடுத்த படியில் வந்து கைலாஷ் செட். கைலாஷ் செட்டு பக்கத்தில் ஆறுபடை முருகன், பர்த் ஆஃப் முருகன் சொல்லுவோம். ஆறுபடை, ஆறு பெண்கள் வந்து முருகன் பிறக்கிறது வந்து நடுவில் வந்து மலேசியா முருகன், முருகன் செட் அது. முருகன் செட் பக்கத்தில் வந்து அஷ்டலக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மி செட்டுக்கு பக்கத்தில் வந்து கிருஷ்ணலீலா செட்டு. அதுக்கப்புறம் வந்து கீழ்ப்படியில் வந்து சித்த புருஷர்கள்லாம் ஒரு பக்கமாக இருக்கா. திருவள்ளுவர் நடுவில் இருக்கார், பக்கத்தில் எல்லாரும் இருக்கா, சுவாமிகள் எல்லாம். அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து விளக்கு பூஜை செட்டு, விளக்கு பூஜை செட். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து வீணை, காமாட்சி அம்மன் தேர் வந்து மேலே வந்து சாரதாம்பாளும் காமாட்சியும் இருக்கா. காமாட்சி அம்மன் தேர் செட்டு வந்து கீழே இருக்கு. அந்த தேர் செட்டு பக்கத்தில் வந்து முளைப்பாரி செட்டு. முளைப்பாரினா வந்து அந்த கிரெயின்ஸ் எல்லாம் தலையில் எடுத்துட்டு போய் டான்ஸ் எல்லாம் ஆடி சாமியை வணங்கிட்டு அவள் வந்து முளைக்கிறதுக்கு வந்து வயல்களில் தூவா. முளைப்பாரி செட் அது. ஸோ இது நம்பாத்து கொலு. நம்பாத்து கொலுக்கு எல்லாரும் அவசியம் வாங்கும். ரங்கோலியில் வந்து சாய்பாபா இருக்கார். சாய்பாபாவோட ஆசியோட இந்த கொலு வந்து எல்லாம் நல்லபடியாக நடக்கிறது. Thanks to all God's.
கொலுவெல்லாம் பார்த்தேலாம் எவ்வளோ அழகாக டெஸ்கிரைப் பண்ணியிருந்தாலையா, ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். ரொம்ப அழகாக இருந்தது உங்கள் வீட்டு கொலு. அது நம்ம வீட்டு கொலுவாயிடுத்து இப்போது. ஸோ ரொம்ப சந்தோஷம் நீங்கள் ஷேர் பண்ணதுக்கு. ஸோ நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டு கொலுவை பாட்டு பாடியோ இல்லை என்ன ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் உங்கள் குழந்தைகள் ஏதாவது வேஷம் போட்டு கூட தாராளமாக பண்ணி அதை வீடியோ எடுத்து அனுப்பலாம். ஸோ உங்கள் கொலுவோடு சேர்த்து நாங்கள் அதையும் என்ஜாய் பண்ண தயாராக இருக்கோம். நீங்கள் ரொம்ப அழகாக பாட்டு பாடுவேன்னா கொலுவோடு சேர்த்து அந்த பாட்டையும் சேர்த்து பாடி எங்களுக்கு அனுப்புங்கோ.
ஷேர் பண்ணணும் அப்படின்னா டெலிகிராமில் ஷேர் பண்ணலாம். ஆனால் அது எப்படி என்ன அப்படிங்கிற விவரங்கள் கீழே தெரியிற அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்ஜாய் பண்ணுங்கோ, எப்பவும் சந்தோஷமா இருங்கோ. வீட்டில் எப்பவுமே பாசிட்டிவிட்டி நிறைஞ்சிருக்கட்டும், சுவாமியோட அனுகிரகம் நிறைந்திருக்கட்டும், நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேற வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் ஜோதியுடன்.